ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது april மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் அனைத்து ராசிக்காரர்களும் மிகவும் ஆர்வமாகவும் இருப்பீர்கள். வரக்கூடிய மாதங்களிலும் உங்களுடைய ஆர்வம் அதிகமாகும். அதற்கு காரணம் இந்த மாதத்திலிருந்து, அதாவது போன மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி ஆகிவிட்டது. இந்த april 1ஆம் தேதியிலிருந்து சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் எல்லா மனிதர்களுக்கும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் அவரவர் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் பலன்கள் நடக்க இருக்கிறது. அதனால் பார்வையாளர்களாக நீங்கள் அதிகமாக ஆர்வமுடன் இருப்பீர்கள். ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் விட்டுவிட்டோம். பார்க்காத நண்பர்கள் அவசியம் பாருங்கள். அடுத்ததாக ராகுகேது பயிற்சியும் விட இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அவசியம் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் april மாத பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்கு april மாத பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் அனைவருமே ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதற்கு காரணம் வரக்கூடிய மாதங்களிலும் ஆர்வம் கூடுதலாக இருக்கும். இந்த மாதம் ஆர்வத்திற்கு காரணம் 9இல் இருக்கக்கூடிய கடந்த 2.5 ஆண்டுகளாக இருந்த சனி பகவான் 10ற்கு செல்ல இருக்கின்றார். அடுத்த மே மாதம் குரு பயிற்சி 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே வர இருக்கின்றார். இப்போது நாம் ஒவ்வொரு வீட்டிற்கும் மிக துல்லியமான பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு மாத ஆரம்பத்திலே 6, 11 கூடிய செவ்வாய் 2 நாள் இருக்கின்றார். பிறகு அவர் 2இலே நீசமடைகின்றார். உங்களுடைய ராசிநாதன் 10இலே நீசபங்க ராஜயோகமாகவும் மிக வலிமையாக இருக்கின்றார். சுக்கிரன் உச்சமடைந்திருப்பதினால் நிச்சயமாக அவருக்கு மிகப்பெரிய நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகிறது. இருந்தாலும் 8 கூடிய சனியும் ராகு கேது சம்பந்தமும் இருப்பதினால் 14ஆம் தேதி வரை சூரியனும் இருப்பதினால் சூரியன் அங்கு மிக வலிமை திக்பலம் இருந்தாலும் சனி ராகு உடன் சம்பந்தப்பட்டிருப்பதனால் ஒரு சில சங்கடங்கள் வரும், ஒரு சில குழப்பங்கள் வரும். இருந்தாலும் ஒன்றாம் வீட்டினுடைய பலனான நீசபங்க ராஜயோகம் பெற்றிருப்பதால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கும் வெற்றிக்கும் தொழிலுக்கும் எந்த விதமான சங்கடங்களோ தடைகளோ வராது. மிகப்பெரிய அளவிலே இந்த மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம் மிகப்பெரிய அளவிலே வெற்றியை நோக்கி தொழிலும் பொருளாதாரமும் உங்களுடைய கௌரவமும் எந்த வகையிலும் கீழே இறங்காமல் மேலே உயர்வாக நோக்கிய, அதாவது உயர்வை நோக்கிய உங்களுடைய பயணங்கள் அமையும் என்பதே ஒன்றாம் எட்டு பலன் மிக தெளிவாக தெரிவிக்கின்றது. அதற்கு காரணம் அவர் 10இலே நீசமாக இருந்தாலும் நீசபங்க ராஜயோகமே இதற்கு முக்கியமான காரணமாக அமைகின்றது. அதனால் உங்களுடைய முழு முயற்சியும் நீங்கள் உங்களுடைய துறையில் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் முழுமையாக நீங்கள் ஈடுபட்டு உழைக்கலாம். அதற்குண்டான பலன்கள் கட்டாயம் கைமேல் உண்டாகும் என்பதே ஒன்றாம் எட்டு பலன்கள் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சந்திரன், அவர் 4 கிரகம். 2இலேயே 6, 11 கூடிய செவ்வாய் இருக்கின்றார். அந்த ரெண்டை வைத்து பார்க்கும்பொழுது கிரகங்கள் சாதகமாக இருக்கிறது. இருந்தாலும் ரெண்டிலே 6 கூடிய ஆறாம் வீட்டுக்குடிய செவ்வாய் இருப்பதினால் குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள், தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற விமர்சனங்கள் வரும். அதனால் நீங்கள் 100% இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், சொல்லை நீங்கள் மிகவும் மிக மிக எச்சரிக்கையாக கடைபிடிக்க வேண்டும். எந்த காரணத்தை மட்டும் குடும்பத்திலும் சரி, வெளி வட்டாரங்களிலும் சரி, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, உங்கள் கருத்தை கேட்காமல் நீங்கள் எந்த வகையிலும் நீங்கள் உங்களுடைய கருத்தை, உங்களுடைய சொல்லை சொல்லக்கூடாது. நீங்கள் உதவிக்காக அவர்கள் கஷ்டப்படுகிறார்களே என்று நல்ல விஷயமாக சொன்னாலும் உங்களை யார் கேட்டது அப்படின்ற எதிர்கேள்வி கேட்பார்கள். அதனால் தேவையில்லாமல் அசிங்கம் அவமானம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எந்த வகையிலும் நீங்கள் சொல் விஷயத்தில் 100% கடைபிடித்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பொருளாதார மேம்பாடு உண்டு. அதற்கு காரணம் ஆறாம் இடத்த அதிபதி ரெண்டிலே இருந்தால் அடுத்தவர்களுடைய பணம் உங்கள் கையில். அது மட்டும் இல்லாமல் அவர் 11ஆம் இடத்திலிருந்து 4இலே இருக்கின்றார். பொருளாதாரத்தில் தங்கு தடைகள் வராது. கூடுமான அளவுக்கு பொருளாதாரம் சுபிட்சமாக இருக்கும். ஆனால் சொல்லால் உங்கள் நிம்மதி கெடும், குடும்பத்திலும் கெடும், நீங்களும் மன சங்கடத்திற்கு ஆளாவீர்கள் என்பதால் சொல்லை மட்டும் கட்டுப்படுத்தி கொண்டால் ரெண்டாம் வீட்டு பலன் எந்தெந்த அதிர்ஷ்டங்கள் இருக்கிறதோ அத்தனை வந்து சேரும் என்பதும் நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சூரியன். கடந்த 2.5 ஆண்டுகளாக மூன்றாம் வீட்டை சனி பகவான் பார்த்ததனால் இளைய சகோதரமும் தந்தையாரும் ஏதோ ஒரு வகையில் பாதித்து கொண்டு இருந்தார்கள். இனி வரக்கூடிய காலங்களில் அந்த பிரச்சனை இல்லை. 9இல் இருக்கக்கூடிய சனி பகவான் 10ற்கு சென்று விட்டதால் மூன்றாம் வீடு மிகவும் பலமாக ஆகிவிட்டது. ஆரம்பத்திலே மூன்றாம் வீட்டு அதிபதி 10இலே திக்பலத்தோடு இருந்தாலும் சனி ராகு கேதுவுடன் இருப்பதினால் தான் வீட்டிலிருந்து 8இல் மறைவதால் உங்களுடைய தைரியம், வீரியம், இளைய சகோதரருடைய ஒத்துழைப்பு எல்லாமே மறையும். 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 10இலிருந்து, அதாவது மீனத்திலிருந்து மேஷத்திலே வருவார். அப்பொழுது அவர் உச்சமடைவார். ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தைரியமும் வீரியமும் ஆதரவும் வெளியூர் பயணங்களும் வெளிநாட்டு பயணங்களும் நண்பர்கள், இளைய சகோதர சகோதரிகள் என்று சகல விதமான ஒத்துழைப்பும் நன்மைகளும் பூர்ணமாக கிடைக்கும். வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் 14ஆம் தேதிக்கு பிறகு அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் ஒன்றாம் வீட்டு அதிபதியான அதே புதனே அவர் 10இலே நீச்சபங்க ராஜயோகம் அடைந்து தானாக நேரடியாக 7ஆம் வீட்டை பார்க்கின்றார். 4இலே கேது இருந்தாலும் சுக்கிரன் புதனுடைய பார்வைகளும் குருவினுடைய பார்வைகளும் மிக மிக அற்புதமான பலன்களை தரலாம். ராகு கேதுவை பற்றி கவலை இல்லை. ஆனால் சனியினுடைய பார்வை ஒரு சில சங்கடங்களை தரலாம். குறிப்பாக உங்கள் தாய்மார்களினுடைய உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். அவருக்கு உடல்நலை பாதிக்கலாம் அல்லது உள்ளங்கள் ஏதோ ஒரு வகையில் கவலை கொள்ளலாம். தாயினுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் நீங்கள் கட்டாயம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மற்றபடி குருவினுடைய பார்வையாலும் புதன் சுக்கிரனுடைய பார்வையாலும் நான்காம் வீட்டிற்கு கிடைப்பதினால் நான்காம் வீட்டின் மூலம் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், அதிர்ஷ்டங்கள், இளைய சமுதாய இளைய படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி என்று சகல விதமான வெற்றியை தரும். உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் பெரியவர்கள் உடல் நலத்தில் மட்டும் கவனமும் உங்களுடைய தாயார் உடல் நலத்தில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். மற்றபடியாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் பலருக்கு இன்ப சுற்றுலா செல்வது, புதிய வாகனங்களை வாங்குவது, புதிய சொத்து சுகங்களை வாங்குவது, இடமாற்றங்கள், குடியிருப்பு மாற்றங்களோ இல்லை அலுவலகங்கள் மாற்றங்களோ ஏதோ ஒரு வகையில் நான்காம் வீட்டின் மூலமாக சுபிட்சங்களை கட்டாயம் நீங்கள் அடைவீர்கள் என்பதே நான்காம் வீடும் நான்காம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்களும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும்.
உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சுக்கிரன். 5ஆம் வீட்டதிபதி 10இலே உச்சமடைந்து இருப்பதினால் மிக மிக யோகம் என்று சொல்லலாம். அதனால் உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறும். அதே வேளையில் 14ஆம் தேதிக்கு பிறகு 3 கூடிய சூரியன் 5ஆம் வீட்டை பார்ப்பார். 3ஆம் தேதியிலிருந்து 6, 11 கூடிய செவ்வாயும் 5ஆம் வீட்டை பார்ப்பார். ஆனால் பிள்ளைகள் வகையில் கடன் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். அந்த கடன்களை நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் 5ஆம் வீட்டதிபதி 10இலே உச்சமடைந்திருப்பதினால் உங்கள் கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறும். எண்ணிய எண்ணங்கள் பூர்த்தியாகும். பிள்ளைகளும் மிக பெரிய அளவிலே வளர்ச்சியை அடைவார்கள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் இந்த காலத்திலே வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. 5ஆம் வீட்டதிபதி உச்சமடைந்திருப்பதினால் சனி ராகு கேது இருந்தாலும் 5 கூடியவர் 10இலே உச்சமடைந்திருப்பதால் புத்திர பாக்கியங்கள் கட்டாயம் பலருக்கு இந்த காலகட்டத்திலே பெண்கள் கருத்தரிப்பதற்குண்டான காலமாக அமையும் என்பதும் தெளிவு. பிள்ளைகளும் அவர் அவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் செல்லும். உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தியும் உங்களுடைய கடந்த கால உழைப்பு வெற்றிகரமான செய்தியை தருவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டாகும். அதற்கு சூரியனுடைய பார்வையும் ஒரு பார்வையாக இருக்கும். போட்டியும் போராமையும் வருவதற்கு உங்களுடைய வளர்ச்சி கண்டு போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்குது. அதற்கு காரணம் செவ்வாயினுடைய பார்வையும் அமையும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே 2 நாள் மட்டும் உங்களுடைய ராசியிலே இருந்துவிட்டு பிறகு அவர் உங்களுடைய 2லே வருவார். 6ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்றார். அதனால் 6ஆம் வீட்டின் மூலமாக போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. உடல் நலத்தில் மட்டும் முதலில் சொன்னது போல சற்று கூடுதலான அக்கறை செலுத்தினாலே போதுமானது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் குரு பகவான். அவர் 12லே பரிவர்த்தனை யோகத்தோடு இருக்கின்றார். 6ஆம் வீட்டு அதிபதி தான் வீட்டிற்கு 6இலே இருக்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். காரணம், இந்த விட்டு கொடுத்து செல்வது என்பது கடந்த கிட்டத்தட்ட 10 மாதங்களாக மிதுன ராசிக்காரர்களுக்கும் மிதுன லக்னக்காரர்களுக்கும் இருக்கின்ற பிரச்சனை. அது காரணம் தான் வீட்டிற்கு குரு பகவான் 6இலே இருப்பதே. அடுத்த மாதம் மே மாதம் அவர் பெயர்ச்சி அடைந்து உங்களுடைய ராசியிலே சென்று விடுவார். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் ஏதோ ஒரு சங்கடங்கள் இருந்தாலும் பூரணமாக அது நிவர்த்தி ஆகிவிடும் என்பது தெளிவு. ஆக இந்த மாதம் மட்டும் நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் போதும். அடுத்த மாதத்திலிருந்து மிகப்பெரிய எழுச்சியும் ஒற்றுமையும் அன்பும் அரவணைப்பும் இருக்கும். பெரிய சிக்கல்கள் வராது. களத்திரகாரன் சுக்கிரன் 7ஆம் வீட்டிற்கு 4இலே உச்சமடைந்திருப்பதினால் பெரிய சங்கடங்கள் வராது என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சனி பகவான். அவர் 10இலே இருக்கின்றார். 8ஆம் வீட்டை குருவும் செவ்வாயும் பார்ப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய சங்கடங்களும் பெரிய அசிங்கங்களும் அவமானங்களும் பெரிய சங்கடங்கள் வராது. தந்தையின் மூலமாக ஒரு சிலருக்கு சுபவீரியங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதும் தெளிவு. அதற்கு காரணம் செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையே காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சனி பகவான். 9இல் இருக்கக்கூடிய சனி பகவான் 10இலே சென்று திக்பலமும் தர்ம கர்மாதி யோகமும் அடைந்து விட்டார். ஆனால் தந்தையாலும் தந்தை உருளாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் மகான்களுடைய ஆசீர்வாதத்தாலும் 9ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. குறிப்பாக 14ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் மேஷத்திலே மாறிய உச்சமடைந்த பிறகு பலவிதமான நன்மைகள் எதிர்பார்க்கலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பலருக்கு மகான்களுடைய ஆசீர்வாதமும் நீண்ட நாட்களாக நீங்கள் சென்று தரிசனம் செய்ய நினைத்த தெய்வங்கள் வழிபாடும் புனித நீராடக்கூடிய பாக்கியமும் பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 10 குடையவர் குரு பகவான் அவர் 12லேவும் 12 கூடிய சுக்கிரன் 10லேவும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார்கள். இந்த பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாவிட்டாலும் சுப விரயங்களும் சுப செலவுகளும் ஆகக்கூடிய பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ளலாம். 10லே 5 கிரகங்கள் இருப்பதும் 10ஆம் வீட்டு அதிபதி 12லும் இருப்பதும் பயணங்களை குறிக்கும். அது அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தி அளவுக்கு அமையும். வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ அமையலாம். தொழிலதிபர்கள் உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். தொழில் அமோகமாக இருந்தாலும் உடல் நலத்தின் பாதிப்பும் அதிகமான அலைச்சலும் திருச்சலும் இருக்கும். சுபவீரியங்கள் கட்டுக்கடங்காமல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பணியில் இருப்பவர்கள் முழு கவனத்தோடு செய்ய வேண்டும். உங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும். இல்லையென்றால் ஒரு சில தவறுகளும் சங்கடங்களும் ஒரு சிலருக்கு தேவையற்ற இடமாற்றங்களும் வரலாம். ஆனால் பொறுப்புடன் நீங்கள் பணியை ஆற்றுவது நன்மை. ஆனால் வளர்ச்சியில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. வளர்ச்சியில் குறைபாடு இருக்காது. பொருளாதார மேம்பாடும் ஒரு சிலருக்கு இடமாற்றங்களும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உண்டாகும். ராசிக்கு 11 கூடிய செவ்வாய் அவர் ஆரம்பத்திலே 2 நாள் மட்டும் ராசியிலும் பிறகு 2லுமே இருக்கின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி 2லே இருக்கின்ற காரணத்தினால் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் சுபவீரியங்களும் எதிர்பாராத லாபங்களும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சுக்கிரன் அவர் 10லேவும் 10 கூடிய குரு பகவான் 12லும் இருப்பதினால் இந்த பரிவர்த்தனை மூலம் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாகவும் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் எதிர்கால நலனத்துக்காகவும் ஒரு சிலருக்கு ஆன்மீக சம்பந்தமான சுற்றுலாக்காகவும் ஆகக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். ஒரு சிலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக அமையும் என்பது தெளிவு. ஆக ஏப்ரல் மாத பலன்கள் கடந்த காலத்தை காட்டிலும் இந்த மாதம் உங்களுக்கு மிக பிரமாதமான ஏற்றம், முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, தனப்பிராப்தி போன்ற மாதங்களாக அமையும். கூடுதலாக அடுத்த மாதத்தில் மே மாதத்திலிருந்து மிக பெரிய வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். காரணம், 12ல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே வர இருக்கிறார். அதற்கு முன்னோட்டமாக யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்பது போல் நம்பிக்கையும் வாய்ப்பும் இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு ஒளிரத் தொடங்கும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு அதிகமான உழைப்பை முதலீடும் செய்து பெரிய வெற்றிக்காக நீங்கள் காத்திருக்கலாம். வாழ்த்துக்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்த அளவுக்கு விடியற்காலை எழுந்து குளித்துவிட்டு சூரிய நமஸ்காரம், சூரிய பகவானை வேண்டுவது எல்லையற்ற பலன்களை தரும். காலையும் மாலையும் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகலால் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரவும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றினால் போதுமானது. ஆஞ்சநேயருடைய வழிபாடும் சுந்தரகாண்டம் பாராயணம் படிப்பதும் கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதும் எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர்கள் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அங்கிருந்தே உங்கள் குலதெய்வத்தை மனமாற வழிபட்டால் போதுமானது. உங்களுடைய தாய் தகப்பன் இல்லாதவர்கள் மானசீகமாக பிதுர் பூஜை செய்து வாருங்கள். அளவற்ற பலன்கள் நிச்சயமாக கைமேல் உண்டாகும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.